வணக்கம். இன்னைக்கு நாம பகவத்கீதையில ஒரு ரொம்பவே முக்கியமான உணர்ச்சி பூர்வமான ஒரு கட்டத்துக்குள்ள போக போறோம். போர்க்களத்தோட நடுவுல மாவீரன் அர்ஜுனன் ஒரு பெரிய மனப்போராட்டத்துல நிக்கிறான். ஒரு பக்கம் அவனோட கடமை அவனை இழுக்குது, இன்னொரு பக்கம் அவனோட பாசம் அவனை தடுக்குது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல அவன் எப்படி சிக்கி தவிக்கிறான்றதுதான் நாம இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம். இந்த விஷயத்துக்குள்ள முழுசா போறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க செய்ய வேண்டிய ஒரு கடமை நீங்க ரொம்ப நேசிக்கிற மதிக்கிற உங்க சொந்தக்காரங்களே எதிர்க்க சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? சரியா இதே நிலைமையில தான் அர்ஜுனன் நிக்கிறான். சரி வாங்க, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடக்கிற இந்த உரையாடலுக்குள்ள நாமளும் போலாம். முதல்ல போர்க்களத்துல சோர்ந்து போய் மனசு உடைஞ்சு நிக்கிற அர்ஜுனனை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அவரோட வார்த்தைகள் ரொம்ப கூர்மையா ஒரு விதமான அதிர்ச்சியை கொடுத்து எழுப்புற மாதிரி இருக்கு. ஸ்லோகம் மூன்று. கிளைபியம் மாஸ்மகம பார்த்த நைதத்வயுபபத்யதே க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்தோ உத்திஷ்ட பரந்தப. மூன்று. இங்க கிருஷ்ணரோட வார்த்தைகள் எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. அவரு அர்ஜுனனோட சோகத்தை ஏத்துக்கல, அத ஒரு அற்பமான இதய பலவீனம்னு சொல்றாரு. பார்த்தா இந்த மாதிரி ஒரு பலவீனமான நிலைக்கு போறது உன்ன மாதிரி ஒரு மாவீரனுக்கு அழகே இல்ல. முதல்ல இந்த சின்னத்தனமான மனத்தளர்ச்சிய விட்டுட்டு எந்திரிச்சு நில்லுன்னு ஒரு கட்டளையே போடுறாரு. இந்த ஸ்லோகத்துல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, கிருஷ்ணர் அர்ஜுனனை பரந்தப்பா அப்படின்னு கூப்பிடுறதுதான். பரந்தப்பானா எதிரிகளை தண்டிப்பவன்னு அர்த்தம். அந்த ஒரு வார்த்தையிலேயே அர்ஜுனா, நீ யாருன்னு உனக்கு நான் ஞாபகப்படுத்தட்டுமா? உன்னோட இயல்பே எதிரிகளை தண்டிக்கிறது தான். அதை விட்டுட்டு இப்படி சோர்ந்து போய் நிக்காத, உன்னோட இயல்புக்கு திரும்பி வா அப்படின்னு அவனுக்கு ஞாபகப்படுத்துறாரு.
சரி, கிருஷ்ணர் எவ்ளோ கடுமையா சொன்னதுக்கு அப்புறம் அர்ஜுனன் என்ன பதில் சொல்றான்? அவன் தன் பக்க நியாயத்தை ரொம்ப உணர்ச்சி பூர்வமா ஆனா அதே சமயம் மரியாதையோட முன்வைக்கிறான்.
ஸ்லோகம் நான்கு. அர்ஜுனோ வாச்சா கதம் பீஷ்மமஹம் சங்க்யே துரோணம் ச மதுசூதன இஷுபிர் பிரதியோத்ஸ்யாமி பூஜார்ஹா வரிசூதனா. சார்.
இப்போ அர்ஜுனனோட மனநிலைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ என்ன கேக்குறான்னா, மதுசூதனா, நான் எப்படி என் தாத்தா பீஷ்மரையும் எனக்கு வில்வித்தை கத்து கொடுத்த குரு துரோணரையும் எதிர்த்தாம்பு எய்வேன்? அவங்க ரெண்டு பேருமே நான் கும்பிட வேண்டியவங்க, பூஜிக்க தகுந்தவங்க. அந்த காலத்துல பெரியவங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுறதே தப்பு. அப்படி இருக்கும்போது அவங்க மேல எப்படி நான் ஆயுதத்தை பிரயோகம் செய்வேன் அப்படின்றதுதான் அவனோட அடிப்படை கேள்வி.
அர்ஜுனனோட வாதம் இதோட முடியல. ஒருவேளை இந்த போர்ல நான் ஜெயிச்சா கூட அந்த வெற்றிக்கு நான் கொடுக்க போற விலை என்ன அப்படின்னு அவன் யோசிக்கிறான்.
ஸ்லோகம் ஐந்து. குரூன ஹத்வா ஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைக்ஷமபி ஹல்லோகே ஹத்வார்த்த காமான்ஸ்து குருணி ஹைவ புஞ்சீய போகான் ருதிர பிரதிக்தான். ஃபைவ்.
இங்கேதான் அர்ஜுனனோட துக்கம் எக்கபேர உச்சத்துக்கு போகுது. அவன் சொல்றான், என்னோட குருமார்களையும் பெரியவங்களையும் கொன்னுட்டு அவங்களோட ரத்தத்துல நனைஞ்ச ஒரு ராஜ்யத்தை ஆள்றதுக்கு பதிலா நான் இந்த உலகத்துல பிச்செடுத்து வாழ்ந்தா கூட அதுவே மேல். அவங்க தப்பான பக்கம் நின்னாலும் பதவி ஆசைக்காக அங்க இருந்தாலும் அர்ஜுனனுக்கு அவங்க இன்னும் மதிக்கப்பட வேண்டியவங்க தான். அதனால அவங்கள கொன்னு கிடைக்கிற எந்த சந்தோஷமோ ரத்தக்கரை படிஞ்சதாதான் அவனுக்கு தெரியுது.
அப்போ அர்ஜுனன் முன்னாடி ரெண்டே ரெண்டு வழிகள் தான் இருக்கு. ஒன்னு, குருமார்களோட ரத்தத்துல குளிச்சு ஒரு சிம்மாசனத்துல போய் உட்கார்றது. இன்னொன்னு, எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பிச்சைக்காரனா வாழ்றது. அவனோட பார்வையில இது ரெண்டுமே தோல்விதான். இதுதான் அவனுக்குள்ள நடக்கிற உண்மையான போராட்டம்.
கடைசியா அர்ஜுனன் தன் கையறு நிலைய, தன்னோட மொத்த குழப்பத்தையும் அப்படியே வெளிப்படுத்துறான். அவனால எது சரின்னு ஒரு முடிவுக்கே வரவே முடியல.
ஸ்லோகம் ஆறு. ந சைதத் வித்மஹ கதரண்ணோ கரீயோ யத்வா ஜயேம யதி வா நோ ஜயேயுஹு யானேவ ஹத்வா ந ஜிஜீவிஷாம ஸ்தேவ ஸ்திதாஹ பிரமுகே தார்த்தராஷ்டிராஹ. சிக்ஸ்.
இதுதான் அந்த கன்ஃபியூஷனோட பீக். அர்ஜுனன் சொல்றான், நாங்க அவங்கள ஜெயிக்கிறது நல்லதா இல்ல அவங்க எங்களை ஜெயிக்கிறது நல்லதான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா ஒருவேளை நாங்க எங்க சகோதரர்களான திருதராஷ்டிரரோட பிள்ளைங்களை கொன்னுட்டா அதுக்கப்புறம் வாழ்றதுக்கே எங்களுக்கு விருப்பம் இருக்காது. ஆனா பாருங்க, அவங்க தான் எங்களுக்கு எதிரா போர்க்களத்துல வந்து நிக்கிறாங்க. வெற்றி கிடைச்சா கூட அது ஒரு பெரிய தோல்வி மாதிரி தான் உனக்கு தெரியுது.
சரி, இந்த சில ஸ்லோகங்கள்ல இருந்து அர்ஜுனோட மனநிலை மூலமா நாம் என்ன கத்துக்க முடியும்? அவனோட இந்த ஆழமான விரக்தி நமக்கு சில முக்கியமான பாடங்களை சொல்லிக் கொடுக்குது.
நம்ம மூணு முக்கியமான விஷயங்களை இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். முதல்ல, நம்ம கடமைய செய்ய வேண்டிய நேரத்துல நம்மளோட உணர்ச்சிகள் எப்படி ஒரு பெரிய தடையா வந்து நிக்கும். ரெண்டாவது, தப்பான இடத்துல நாம காட்டுற இரக்கம் நம்மளையே எப்படி குழப்பத்துல தள்ளிவிடும். மூணாவது, ஒரு செயலை செஞ்சா என்ன விளைவு வருமோங்கிற பயம் நம்மள எந்த வேலையும் செய்ய விடாம எப்படி முடக்கி போடும். இது அர்ஜுனனுக்கு மட்டும் நடந்த விஷயம் இல்ல, நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல நடக்கிற ஒரு உலக பொதுவான போராட்டம் தான் இது.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு பக்கம் உங்க கடமை ஒண்ணு சொல்லுது, ஆனா உங்க மனசாட்சி அதுக்கு நேர் எதிரா வேற ஒண்ணு சொல்லுது. இது ரெண்டுக்கும் நடுவுல நீங்க மாட்டிட்டா எதை வச்சு முடிவெடுப்பீங்க? இந்த ஆழமான கேள்வியோட இந்த விளக்கத்தை நாம நிறைவு செய்யலாம்.
இந்த அலசல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.